மீனாட்சி, உன் முத்து மாமா கிட்ட நீ உன்னோட காதல சொல்றதுக்கு இப்ப நான் ஒரு நல்ல ஐடியா கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆ, என்ன ஐடியா?
அது உன் மாமா கிட்ட உன் காதல நேரடியா சொல்றதுக்கு தானே நீ பயப்படுற. அதனால இந்த 80ஸ்ல வர படத்துலலாம் லவ் ப்ரப்போஸ் பண்றவங்க லவ் லெட்டர் எழுதி அவங்களோட காதல காதலிக்கிறவங்களுக்கு தெரியப்படுத்துவாங்கல்ல, அந்த மெத்தடை நீ ஃபாலோ பண்ணலாம். ம்?
ஆ, ஆனா லவ் லெட்டரா? அதெல்லாம் எனக்கு எழுத வராதே.
ஐயோ, நான் எழுதுறேன் மீனாட்சி, நீ அதை கொண்டு போய் உன் மாமா கிட்ட கொடுத்தா மட்டும் போதும். ம்?
ம்.
என்ன மீனாட்சி, உன் காதல அவர்கிட்ட சொல்றதுக்கு தான் பயப்படுற, லெட்டரை கொடுக்கறதுக்கு கூடவா பயம்?
ஆ, சரி, நீ எழுதி கொடு அஞ்சலி, நான் மாமா கிட்ட கொடுக்கறேன்.
ம், பேப்பரும் பேனாவும் இருக்கா?
ஆ, இரு எடுத்துட்டு வரேன்.
ம்,
ம், இந்த அஞ்சலி.
குடு. ம், அம்மா, உன் மாமாக்கு படிக்க தெரியுமா?
ஆ, ரொம்பலாம் படிக்க வராது, ஒவ்வொரு எழுத்தா எழுத்துக்கூட்டி வாசிக்கும்.
இது வேறயா? அப்படின்னா நிறைய எழுதுனா கஷ்டம்தான். சிம்பிளா உன் காதல அவர் புரிஞ்சுக்கிற மாதிரி எழுதட்டுமா?
ம், அப்படியே எழுது.
எப்படி இருக்கு?
ஆ ஆ,
உன் மாமா வெளியே தான் ஏதோ வேலையா இருக்காரு. நீ இதை கொண்டு போய் அவர்கிட்ட நாசுக்கா கொடுத்துரு. ம் ம். என்ன மீனாட்சி, புடி, இதை கொண்டு போய் குடு, தைரியமா குடு, போ.
சரி.
<laughs> வெற்றியோடு வா.
ஆ, ம்.